ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, லினன் காட்டனில் பத்திக் பிரிண்டிங்கில் சாரியிலையும் முந்தியிலையும் ப்ளவுஸ்லையும் கலம்காரி டிசைனில் பிரிண்டிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ரெண்டு பக்கம் உங்களுக்கு அழகாக ஜருகையில் ஒரு அரை இன்ச்சில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. எவ்வளோ யூனிக்கான டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்கு. இது பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, உடுத்துனாலும் அப்படிதாங்க, ரொம்ப ஹை லுக்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான இவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான அழகான சாரீஸ் எல்லாம் யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. பாருங்க, ஒவ்வொரு டிசைனும் எவ்வளோ அழகா பிரிண்டிங் பண்ணியிருக்கோம்னு பாருங்க. பார்டர்ல பார்த்தீங்கன்னா ஜருகையும் வந்துடும். சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கிற மாதிரி முந்தி, ப்ளவுஸ், பார்டர் மூணுமே கொடுத்துருக்கோங்க. சாரியே ஹை லுக்காக இருக்குங்க. இது மெயின்டெனன்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியமெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. எடுத்தோமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப அடாப்ட் ஆகுங்க. இந்த வீடியோவில் மூணு டிசைனில் சாரீ காட்டியிருக்குங்க. ஒவ்வொரு டிசைனுமே ஒவ்வொரு மாதிரி வந்துருங்க. இது பாருங்க, முந்தி எப்படி இருக்குன்னு பாருங்க. கலம்கரி டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். ப்ளவுஸும் அப்படிதாங்க. முந்தியில இருக்கிற மாதிரி மைன்யூட்டான டிசைனுங்க. முந்தியில வந்து பெரிய பெரிய பூவா இருக்கு. ப்ளவுஸ்ல பாத்தீங்கன்னா அதுவே குட்டி குட்டி ஃப்ளாரா அந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. எல்லா சேரீயுமே டசில்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான அழகான சாரீஸ் எல்லாம் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற டிசைனில் வேணுங்கிற பட்ஜெட்டில் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி கொமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதால நீங்கள் எங்கேயும் கடையை தேடி அலையிற வேலையே இல்லை. இப்போ பாருங்க, லைட் கிரே கலர் சாரிக்கு எல்லோ கலர்ல முந்தி ப்ளவுஸு. ரொம்ப யூனிக்கான ரொம்ப அருமையான கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே. அடுத்து நம்ம பார்க்கறது நெக்ஸ்ட் டிசைனுங்க. இதுவும் அப்படிதாங்க. இங்க் ப்ளூ கலர் சாரிக்கு டொமேட்டோ பிங்க் கலர்ல முந்தி ப்ளவுஸ் பார்டர் மூணுமே வந்துருங்க. டெசில்ஸும் அப்படிதான், அதுக்கு மேட்ச் பண்ணியே வந்துருங்க. இப்போ பாருங்க, light parrot green colour saree, அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்க் ப்ளூ கலர்ல முந்தி ப்ளவுஸ் பார்டர் மூணுமே இருக்குங்க. முந்தி என்ன டிசைனில் வருதோ அதுக்கு மேட்ச் பண்ணியே ப்ளவுஸும் வந்துருங்க. ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃப்ளாராக இருக்கும். முந்தியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ளார் கொடுத்துருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரீங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பொண்ணுங்க பார்த்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க.
நீங்கள் எழுபது வயசு அம்மாவாக இருந்தாலும் சரிங்க, பதினேழு வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரிங்க, யாருக்கு உடுத்தினாலும் இது ரொம்ப அடாப்டாக இருக்கும். ரொம்ப அழகாக ரொம்ப ஹை லுக்காக இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். நீங்கள் அழகாக ப்ளவுஸ் தைச்சு நீட்டாக உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப அருமையான டிசைனுங்க. ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் டிசைன் சாரீ. இது மாம்பழ கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வயலட் கலர்ல முந்தி ப்ளவுஸ் பார்டர் மூணுமே வந்துருங்க. ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க, ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷன், ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கறது ப்ளூ கலர் சாரீக்கு டொமேட்டோ பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸ் பார்டர். பார்டரும் பெரிய பார்டர் இல்லைங்க, ரொம்ப குட்டியான பார்டர் தாங்க. ஒரு இன்ச்சில் தான் உங்களுக்கு பார்டர் வரும். பார்டர் குட்டியாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கறது pink colour saree, baby pink colour saree. அதுக்கு க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸ் பார்டர் மூணுமே வருங்க. இது ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. மடிப்பு எடுக்கிறதும் அப்படிதாங்க, ஈஸியாக மடிப்பு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த சாரீ உடுத்திக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளுங்க. இப்போ பாருங்க, இங்க் ப்ளூ கலர் சாரீக்கு டொமேட்டோ பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. ஒவ்வொரு கலருமே ரொம்ப அழகான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன் நிறையா இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற டிசைன் வேணுங்கிற கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பார்க்கலாங்க. நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் ரீசெலர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசெல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you.